சின்ன ஊருதான் அது பெத்லகேமுதான், மன்னன் இயேசு பாலனாக பிறந்து விட்டாரே. சின்ன ஊருதான் அது பெத்லகேமுதான், மன்னன் இயேசு பாலனாக பிறந்து விட்டாரே. மாடியில மெத்தையில புள்ளனையில மன்னன் இயேசு பிறந்து விட்டார் மாட்டு தொழுவுல. உசலலலாம் உசலலலாம் உசலலலா உசலலலலா. மாடியில மெத்தையில புள்ளனையில மன்னன் இயேசு பிறந்து விட்டார் மாட்டு தொழுவுல. சொந்தமென்று சொல்லிக்கொள்ள ஆட்களும் இல்ல, சொந்தத்திலே வந்து விட்டார் கவலையும் இல்ல. சொந்தமென்று சொல்லிக்கொள்ள ஆட்களும் இல்ல, சொந்தத்திலே வந்து விட்டார் கவலையும் இல்ல. சின்ன ஊருதான் அது பெத்லகேமுதான், மன்னன் இயேசு பாலனாக பிறந்து விட்டாரே. சின்ன ஊருதான் அது பெத்லகேமுதான், மன்னன் இயேசு பாலனாக பிறந்து விட்டாரே. செய்தி சொல்ல யாரும் இல்ல தேவதூதன்தான், வழிகாட்ட யாரும் இல்ல நட்சத்திரம்தான். உசலலலாம் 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 உசாலலலலா. செய்தி சொல்ல யாரும் இல்ல தேவதூதன்தான், வழிகாட்ட யாரும் இல்ல நட்சத்திரம்தான். துதிப்பாடி தூதர் கூட்டம் சூழ்ந்து நிற்கையில மன்னன் இயேசு பிறந்து விட்டார் மறு உருவில. சுதிப்பாடி தூதர் கூட்டம் சூழ்ந்து நிற்கையில மன்னன் இயேசு பிறந்து விட்டார் மறு உருவில.